திருமிகு சித்ரா பாலசுப்ரமணியன். இவர் பொதிகை தொலைக்காட்சியின் செய்தி வாசிப்பாளராகவும் நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் 25 ஆண்டுகள் பணியாற்றினார். தற்போது அகில இந்திய வானொலி நிலையத்தின் நிகழ்ச்சி செய்தி வாசிப்பாளராக பணியாற்றுகிறார். தேர்ந்த வாசிப்பும் இலக்கிய ஆர்வமும் கொண்ட சித்ரா காந்தியின் வாழ்க்கை முறையின் பால் ஈர்ப்பு கொண்டு காந்தியம் சார்ந்த புத்தகங்களை வாசித்து ஆய்வு செய்தும் உரையாற்றி வருகிறார். இன்று தமிழில் குறிப்பிடத்தக்க காந்திய ஆய்வாளர்களில் ஒருவராக சித்ரா பாலசுப்ரமணியன் உள்ளார். செயலறம், மண்ணில் உப்பானவர்கள் என்ற 2 நூல்கள் இவருக்கு வெளிவந்திருக்கிறது. சித்ரா பாலசுப்ரமணியன் அவர்களை அரைமஞ்சள் சூரியன் குறித்து உரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் சரியாக ஒரு 10 நிமிடங்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளப் போகிறேன். ஏனென்றால் முந்தைய நிகழ்வு சற்று நீண்டு விட்டதால் அடுத்து இன்னும் 3 புத்தகங்கள் இருப்பதனால நம்ம நேரம் கருதி சுருக்கமாக முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு பெரிய நிகழ்வை எங்களுடைய தோழியான லதா அருணாச்சலத்துக்காக நாங்கள் ஏற்பாடு செய்வோம். அப்போது நிச்சயமாக நீங்கள் அனைவருமே வர வேண்டும். லதாவினுடைய 6 மொழிபெயர்ப்பு நாவல்களையும் நான் படிச்சிருக்கேன். அவருடைய 1001 கத்திகள் என்ற சிறுகதை தொகுப்பு, ப்ராப்ளம்ஸ்கி விடுதி என்ற ஒரு நூல், அடுத்தது ஆக்டோபஸின் பேத்தி, தீக்கொன்றை மலரும் பருவம், இந்த புத்தகம், இது எல்லாவற்றையுமே. இந்த புத்தகம் 728 பக்கங்களை கொண்டது. இதை நான் முழுமையாக படித்துவிட்டு தான் இங்கு பேச வந்திருக்கிறேன். ஏனென்றால் தோழியாக அழைத்து விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் வரலாம். அப்படி இல்லை. நான் எந்த புத்தகத்தையும் முழுமையாக படிக்காமல் எந்த நிகழ்ச்சிக்கும் போவதில்லை. இந்த புத்தகத்தையும் நான் முழுமையாக படித்தேன். இது வந்து ஒரு உள்நாட்டு போர். ஐயா சொன்னது மாதிரியே இது ஒரு உள்நாட்டு போர். ஆனால் காலனைஸ்டு கண்ட்ரீஸ்ல எல்லாத்துலயுமே இந்த ப்ராப்ளம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். எங்கெல்லாம் பிரிட்டிஷ் காலனைஸ்ட் ஆக்கிச்சோ அங்கெல்லாம் அவர்கள் தீராத வடுக்களை அந்த நாட்டின் மேல் சுமத்தி விட்டு சென்றார்கள். நம்முடைய இந்தியாவினுடைய வடு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நம்மளுடைய பார்ட்டிஷியன் கதைகளை நீங்க இன்னும் படிக்க முடியாது. நான் மாண்டோவினுடைய சில கதைகளை படித்துவிட்டு புத்தி பேதலித்து போய் அதோடு நிறுத்தி கொண்டேன். ஆனால் கதைகள் அல்ல, இன்னும் நிறைய உண்மையான வரலாற்று கதைகள் எல்லாம் நம்ம படிச்சோம் அப்படின்னா நம்மளால வந்து கண்ணில் ரத்தம் வராம அதெல்லாம் படிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு வாழ்வியல் கதையை அடிசி இதில் எழுதியிருக்கிறார். சிமவந்த அடிசியினுடைய ஊர் அது. லதா வந்து நைஜீரியால பல வருடங்கள் வாழ்ந்தவர். அதனால அந்த மண்ணின் மீது அவருக்கு ஒரு இயல்பான பற்று இருக்கிறது. அந்த கதையை எழுதுற எழுத்தாளருக்கு மட்டும் அந்த ஜனங்கள் மேல ஒரு பரிவு இருந்தா போராது, அந்த மொழிபெயர்ப்பாளருக்கும் அந்த பரிவு இருக்கணும். அந்த பரிவு அவருக்கு இயல்பாகவே இருக்கிறது. அவர் நைஜீரியாவில் வாழ்ந்ததுனால, அவர் பல வருடங்கள் நைஜீரியாவில் வாழ்ந்ததுனால லதாவுக்கு வந்து அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய வாழ்க்கை முறைகள், அவங்களுடைய பண்பாட்டு முறைகள், அவர்களுடைய சில கலாச்சார வேறுபாடுகள் எல்லாமே அவர் ஓரளவுக்கு நன்றாக அங்கு கற்று அறிந்து வந்திருக்கிறார். அதனால அவற்றை எல்லாவற்றையும் இந்த நாவல்ல, இந்த அரைமஞ்சள் சூரியன்ல கொண்டு வருவது என்பது அவருக்கு இயல்பானதாக வாய்த்திருக்கிறது. ஏனென்றால் ஒரு மொழிபெயர்ப்பை கொஞ்சம் அந்நியத்தன்மையோட தான் அந்த மொழிபெயர்ப்பு இருக்கும். அப்படி இருந்தாதான் அது மொழிபெயர்ப்பு. ஏனென்றால் நம்ம படிக்கிற ஒரு வேற நிலமே முற்ற முழுக்க வேற ஒரு நிலத்திலிருந்து நம்ம படிக்கிறோம். அதனால அது கொஞ்சம் அந்நியத்தன்மையோட தான் இருக்கும். அதை வந்து அவங்க இந்த புத்தகத்துல அவங்க ஓரளவுக்கு சரியானபடி அதை அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இந்த கதையில வந்து முக்கியமாக ஒரு 5-6 கேரக்டர்ஸ் தான் இருக்காங்க. அவர் சொன்னது போல ஒடனிக்போ என்ற ஒரு பேராசிரியர், அவருடைய காதலியாக மனைவியாக வரக்கூடிய ஓலனா என்ற ஒரு பெண், அவருடைய ஓலனாவுடைய இன்னொரு இரட்டை சகோதரி கைனனி.
அவங்க ஒலனாவுடைய வீட்டுல வேலை செய்யக்கூடிய உப்பு என்ற ஒரு வேலையாள் சிறுவர். இந்த மொத்தமே அந்த கைனனையுடைய காதலனாக இருக்கக்கூடிய ரிச்சர்ட் என்கிற ஒரு ஆங்கிலேயர். இவர்களை சுற்றி தான் கதை நடக்கிறது. ஆனா போர் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா போருக்கு முன்னும் பின்னுமாக மனிதர்கள் ஒரே மாதிரி இருப்பார்களா அப்படின்னா நிச்சயமாக இருக்க மாட்டார்கள். பொருளாதார காரணங்களை நீங்கள் சரி செய்து விடலாம். ஒரு போரினால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகள், பொருளாதார காரணங்கள் கூட கொஞ்சம் நாள்ல சரி செய்யப்படக்கூடியதுதான். அதுல இந்த கதையில ஒரு இடம் வரும். அவங்க வந்து இந்த போரெல்லாம் முடிஞ்சு திரும்ப வந்து அவங்களுடைய ஊருக்கு வீட்டுக்கு வருவாங்க. அந்த வீடு வந்து சிதிலப்பட்டு ரொம்ப கேவலமான முறையில் அந்த வீட்டை வந்து அந்த பகையாளிகள் வச்சுட்டு போயிருப்பாங்க. வீட்டுக்குள்ள குளியலறையில எல்லாம் மலம் கழிச்சு வச்சிருப்பாங்க, அவங்களுடைய புத்தகங்கள் எல்லாம் எரிச்சிருப்பாங்க. அப்புறம் ஒரு 2 பக்கம் நகர்ந்த உடனே அந்த கதையில வந்து மீண்டும் குழாயில் தண்ணீர் கொட்ட தொடங்கியது, வாசலில் பூச்செடிகளில் பட்டாம்பூச்சிகள் பறக்க ஆரம்பித்தன. திரும்ப வாழ்க்கை பழைய நிலையத்துக்கு போயிடுச்சு. ஆனால் மனிதர்கள் அதே மனிதர்களா, அதே மாதிரியான மனிதர்களாக அவர்கள் இருந்தார்களா என்றால் இல்லை. போர் என்பது பொருளாதார காரணங்களை விட, பொருளாதார இழப்புகளை விட மனிதர்களுடைய ஆன்மாவை கொல்லுவது. நீங்கள் போருக்கு முன்னால் இருந்தவர்களாக போருக்கு பின்னால் நிச்சயமாக இருக்க முடியாது என்பதை இந்த நாவல் மிக சரியானபடி படம் பிடித்து காட்டுகிறது. அடிசிக்கு வந்து எந்த அளவுக்கு தன்னுடைய தாய்நாட்டு மேல எந்த அளவுக்கு பற்று இருக்கு அப்படிங்கறத வந்து இந்த நாவலை படிக்கும் போது நம்ம புரிஞ்சுக்க முடியும். அவங்க எங்கேயோ அமெரிக்கால இருக்காங்க. ஆனால் ஒரு காலனைஸ்டா இருந்த நைஜீரியா, அதாவது இப்ப நம்ம ஊர்ல பார்த்தோம்னா நம்ம இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் என்று பிரிக்கப்பட்டது. ஆனால் நைஜீரியா வந்து சேர்க்கவே முடியாத இனங்களை ஒன்று சேர்த்து அவர்கள், அதாவது பிரிக்கக்கூடாததை பிரிச்சு சேர்க்கக்கூடாத சேர்க்கிறது, அது காலனைஸ்டுடைய வன்மம். அதுதான் அப்படிதான் அவங்க ஆண்டாங்க. எல்லா இடத்துலயுமே அவங்க அப்படிதான் ஆண்டாங்க. அவங்க வந்து சேர்க்கக்கூடாததை சேர்த்தாங்க, பிரிக்கக்கூடாத பிரிச்சாங்க. அப்படி பிரிச்சதன் மூலமாக தான் இந்த நாடுல இவங்க வந்து இந்த பியாஃபரா அப்படிங்கிற அந்த இடம், தனித்த ஆளுமையாக இருந்த அந்த இடம் இங்க நைஜீரியாவுடைய ஆளுகைக்குள்ள வருது. கிட்டத்தட்ட 3 வருடங்கள் அந்த பயஃப்ரா மக்கள் போரிடுகிறார்கள். ஒன்றுமே இல்லாத அந்த கதையில வரும் என்னன்னா, அந்த சிறுவர்கள் மரத்தினாலான குச்சிகளை வைத்துக் கொண்டு துப்பாக்கியை போல செய்து போராடுவார்கள். வலிமையான நைஜீரிய ராணுவம் ஒரு பக்கம் இருக்கிறது, அங்கீகரிக்கப்படாத பயஃபரா ஒரு பக்கம் போராடி கொண்டிருக்கிறது. அப்புறம் இந்த கதையில நான் இன்னொன்னு என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, எப்படி அரசாங்கம் மக்களை ஏமாற்றுகிறது, அந்த பயஃபராவுக்கு என்ன வலிமை இருக்கிறது, அவங்களால போராட முடியுமா முடியாதா அப்படிங்கிற எந்த ஒரு தெளிவும் அந்த மக்களுக்கு கிடையாது. அவங்க வந்து நாங்க வென்று விடுவோம் வென்று விடுவோம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். மிகச்சிறிய விளிம்பு நிலையில இருக்கக்கூடியவர்கள் இருந்து, மதம் சார்ந்தவர்கள் இருந்து, மிக படித்த பேராசிரியர்களாக இருக்கிறவர்கள் வரைக்கும் பயாஃபரா வென்றுவிடும் என்று பாடல்லாம் பாடுகிறார்கள். நிறைய அழகழகான பகுதிகள்லாம் வருது. ஆனால் உண்மை அது அல்ல. அந்த உண்மையான நிலை என்ன அப்படிங்கிறத அரசாங்கம் கடைசி வரைக்கும் அந்த மக்களுக்கு சொல்வதே இல்லை. அது எல்லா நாடுகளிலும் நடக்கிறது தான். உண்மையான நிலை என்றது அந்த மக்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் கடைசி வரை அவர்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையோடு அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். கடைசியில் விழுகிறார்கள். அவங்க பிடிபடுற இடமும் அவங்க விழுற இடமும் மிக கவித்துவமாக அழகாக இந்த நாவல் விளக்கப்பட்டிருக்கிறது. மிக சாதாரண விளிம்பு நிலையில் இருக்கிறவங்க போய் ஒரு முகாமில் இருக்கிறதுங்கிறது வேற. ஒலன்னா மாதிரி கைனனே மாதிரியான மிகப்பெரிய செல்வந்த குடும்பத்தில் இருந்தவங்க எந்த மாதிரியான அகதிகள் முகாம்களில் போய் இருக்கிறார்கள். வெறும் சோளமாவு தான் கிடைக்கிறது.
குவாஷியோக்கர் அப்படிங்கிற ஒரு வியாதியை பத்தி இந்த நூல் முழுக்க பேசுது. புரதச்சத்து இல்லாமல் குழந்தைகள், நீங்க நம்ம நிறைய அந்த ஆப்பிரிக்க குழந்தைகளை பார்த்திருக்கலாம் படங்களை, அதை பற்றிய விரிவான விளக்கங்கள் இந்த நூல்ல வருகிறது. அப்புறம் இந்த நூல்ல தொடர்ந்து வரக்கூடிய இன்னொரு கண்ணியாக வரக்கூடிய ஒரு விஷயம், நாங்கள் இறந்து கொண்டிருக்கும் போது இந்த உலகம் பார்த்து கொண்டிருந்தது அப்படிங்கிறத இடைக்கண்ணியாக ஒவ்வொரு சாப்டர் முடியும் போதும் அவங்க எழுதிட்டே போவாங்க. சிம்தா அடிச்சு நாங்கள் இறந்து கொண்டிருந்த போது இந்த உலகம் பார்த்து கொண்டிருந்தது. இன்னைக்கு போர் நடக்கக்கூடிய எல்லா சூழல்களையும் நாம் இந்த வார்த்தையை பொருத்தி பார்க்கலாம். நாங்கள் இறந்து கொண்டிருந்த போது இந்த உலகம் பார்த்து கொண்டிருந்தது. அப்படிதான் உலகம் வேடிக்கை தான் பார்க்கும், வேற ஒண்ணும் பண்ணாத உலகம். ஏனென்றால் உச்சிக்கொட்டல்களோ சில சில ஆதரவு குரல்களோ கிடைக்கும். ஆனால் மற்றபடி எந்த போரிடுகிற நாடுக்கும் யாருக்கும் போய் எந்த உதவியும் செய்வதில்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. அதனால காலம் கடந்து இந்த உலகம் உள்ளவரை பகைமை இருக்கும், மதங்கள் இருக்கிற வரை சண்டை இருக்கும், போர்கள் நடக்கும். அப்படி போர்கள் நடக்கக்கூடிய எல்லா காலகட்டத்திற்கும் இந்த நாவல் பொருத்தி வரதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த நாவலை படிக்கும்போது நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மையாக இருந்தது. அதனால ரொம்ப முக்கியமான இன்னொன்று, நீங்கள் வரலாற்றில் ஒரு செய்தியை படிப்பது என்பது வேறு, ஒரு இலக்கியத்தில் நீங்கள் அதை படிப்பது என்பது வேறு. இலக்கியத்துல நீங்க ஒரு நம்பர்ஸோட கடந்து போகக்கூடிய ஒரு வரலாற்று செய்திகளை நீங்கள் ரத்தமும் சதையுமான மனிதர்களாக ஒரு நாவல்ல படிக்கும் பொழுது, இந்த நாவல்ல கடைசியில கைனனை காணாம போயிடுவா. மற்றவர்கள்லாம் ஏதோ ஒரு வகையில பொழைச்சுப்பாங்க. கைனனையை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான கேரக்டர். இதுல அவ்வளவு ஆத்மார்த்தமான அந்த அகதிகளாக மக்களாகும் போது அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய இன்னும் ரொம்ப அழகான விஷயம் ஒன்று இருந்தது. நான் என்ன தொடர்ந்து நான் காந்தியை தான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். எப்படி அகதிகள் வந்த போது அந்த அகதிகள் முகாம்களுக்காக மக்கள் வேலை செய்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் காந்தியன் லிட்ரேச்சர்ல இருக்கு. எந்த மாதிரி டெல்லியில வந்து குவிஞ்ச போது 1947ல 46ல டெல்லியில வந்து குவிஞ்ச போது எப்படி வந்து கமலாதேவி சட்டோபாத்யாயாவும் லட்சுமிகாந்த் என்கிற அந்த ஒரு காந்தியரும் எந்த மாதிரியான மக்களுக்காக வேலை செய்தார்கள் அப்படிங்கிற மாதிரியான காட்சிகளை என்னால் இதோடு பொருத்தி பார்த்துக்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட இது ஒரு இந்திய நாவல் தான். ஒரு இந்தியாவுல நடந்த நிறைய விஷயங்களை இந்த நாவலும் சொல்லுது. அதனால எனக்கு அந்த பொருத்த பாடை என்னால தொடர்ந்து இந்த நாவல்ல பார்க்க முடிஞ்சது. அப்புறம் அந்த கைனனை வந்து அகதிகள் முகாம்களுக்காக பொருள்களை கொடுக்கிறாள். பொருள்களை கொண்டு வந்து அந்த மக்களை வாழ வைக்கிறது, கொஞ்சமாவது சாப்பாடு போட்டு வாழ வைக்கணும்னு நினைக்கிறான். ஓலோனா வந்து கல்வி பணியாற்றுகிறாள் அங்க. அவங்க ரெண்டு பேரும் பெரிய செல்வந்த குடும்பத்துல பிறந்தவங்க. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல அவ ஒரு பொருள்களை வாங்க போகிற போது கைனனை காணாமல் போகிறாள். திரும்பி வரவே இல்லை அவர். அந்த நாவல் அதோட முடிஞ்சிருது. கைனனே திரும்பி வருவாள் என்கிற ஒலனாவுடைய நம்பிக்கையோடு அந்த நாவல் முடிகிறது. உண்மையாகவே அந்த நாவலை படித்து முடிக்கும் பொழுது என்னுடைய பிரார்த்தனையும் அதுவாக தான் இருந்தது. சிமமந்தா அடிச்சு இன்னொரு நாவலில் கைனனே திரும்பி வந்ததாக ஒரு நாவலை எழுத போகிறார், அந்த கைனனே வருவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. அந்த ஆப்பிரிக்க மக்களை படிக்கும் பொழுது என்னுடைய கண்களில் இருந்து விழுந்த ரெண்டு சொட்டு கண்ணீர் தான் சிமமந்தா அடிச்சியினுடைய எழுத்துக்காக நான் கொடுத்த ஒரு காணிக்கை. லதா ரொம்ப அற்புதமாக, ஏனென்றால் அங்கேயே வாழ்ந்தது அப்படிங்கிறதுனால ரொம்ப அற்புதமாக நிறைய வார்த்தைகள் வந்து தேடி தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா கலாச்சார வார்த்தை, மொழி என்பது கலாச்சார வேரோடு இறுக்கமான பிடிப்புடையது. நீங்க அவ்வளவு சீக்கிரமா அதுல வந்து எடுத்து மொழிபெயர்த்தக்கூடாது, முடியாது.
ஆனால் ஏன்னா இந்த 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 மொழிபெயர்ப்பினுடைய ப்ராசஸ் மொத்தனையும் நான் அவங்களோட இருந்தேன். நிறைய வார்த்தைகளை இப்படி போடலாமா, அப்படி போடலாமா, இந்த மரத்தினுடைய பெயர் அப்படி வருமா, இந்த உணவினுடைய பெயர் இப்படி வருமா என்றெல்லாம் பலவிதமாக எல்லா மொழிபெயர்ப்பாளர்களும் அப்படிதான் பண்ணுவாங்க. இவங்க மட்டும் தான் பண்ணாங்க நான் சொல்ல, எல்லாருக்கும் அப்படிதான் நடக்கும். அது ஒரு அந்த அந்த ஒரு அந்த பீரியட் வந்து ரொம்ப அழகானது. முடிச்சு வரக்கூடிய நாவலை விட அந்த ப்ராசஸிங் இருக்கு பாருங்க, அந்த மேக்கிங் ஆஃப் the book இருக்கு இல்லையா, அது ரொம்ப சுவாரஸ்யமானது. அதை பற்றி தனியாக லதா ஒரு கட்டுரை எழுத வேண்டும் என்று நான் அவர்களை இந்த அரங்கத்தின் முன்னால் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மிக அற்புதமான நாவல். நிச்சயமாக நீங்கள் படிக்கும் பொழுது உங்களில் ஒருவராக கைனனேவையும் ஒலனாவையும் உணர்வீர்கள். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.